உங்கள் வாழ்க்கையில புதிய காரியங்களை தரப்போகிறார்.
Every crooked path shall be made straight in your life. Shout an amen to the Lord.
எல்லா சிக்கலான பாதைகளையும் என் தேவன் செம்மையாக மாற்றி அமைக்கப் போகிறார். ஆமென் என்று சொல்லுங்க.
God is going to give you a river of abundance.
என் தேவன் நிறைவின் ஆற்றை உனக்கு தரப்போகிறார்.
No more dryness.
இனி வறட்சியே உன் வாழ்க்கையில இருக்காது.
No more dryness.
இனி வறட்சியே இருக்காது.
You will flourish
நீங்கள் செழிப்பா இருப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே.
in Jesus' name. Everyone clap your hand for January.
ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்களுக்காக கரங்களை தட்டி வாழ்த்துவோம்.
அம்மா பொண்ணு ஒரே மாசம் பிறந்தது. Amen.
Amen.
Come one more time. Give a big clap.
எல்லோருக்கும் கரங்களை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
Please be seated.
நீங்க உட்காரலாம்.
Everyone born in the month of February.
பிப்ரவரி மாதத்தில் பிறந்த அனைவரும் எழுந்து நில்லுங்கள்.
Amen.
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 ஆமென்.
எழும்பாதவங்களும் ஆசீர்வாதமே கிடையாது. So stand up in the presence of God.
எல்லாரும் தேவனுடைய பிரசன்னத்தில் எழுந்து நில்லுங்க.
Amen.
Amen.
Hallelujah. And everyone lift, everyone standing, lift up your hand.
நின்று கொண்டிருக்கின்ற எல்லோரும் உங்கள் கரங்களை உயர்த்துங்க.
May God give you double blessing,
என் தேவன் உங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவாராக.
double favor,
அவர் இரட்டிப்பான தயவு, இரட்டிப்பான மகிமை, இரட்டிப்பான பிரசன்னம்,
double glory, double presence, double strength for every weakness.
உங்களுடைய பலவீனங்களுக்கு இரட்டிப்பான பலனை தருவாராக.
God is going to bless you so abundantly in the year twenty twenty-five. Shout an amen to the Lord.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் என் தேவன் உங்களை அவ்வளவு நிறைவாக அவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் என்று சொல்லுங்க.
God will deliver you from every trouble.
எல்லா பிரச்சனைகளிலிருந்து என் தேவன் உங்களை விடுதலையாக்குவார்.
Double for every trouble.
எல்லா பிரச்சனைகளுக்கும் இரட்டிப்பான ஆசீர்வாதம்.
One more time. Double for every trouble.
எல்லா பிரச்சனைகளுக்கும் இரட்டிப்பான ஆசீர்வாதம்.
Clap your hands and give Jesus a shout aloud.
கரங்களை தட்டி இயேசுவுக்கு துதி பலிகளை செலுத்துங்க.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதானா?
Please be seated.
நீங்கள் உட்காரலாம்.
Everyone born in the month of March.
March மாதத்தில் பிறந்த அனைவரும், March மாதத்தில் பிறந்தவர்கள்
Amen. March. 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 <laughs> Hey, amen. March five. March forward. Hallelujah. Lift up your hands.
கரங்களை உயர்த்துங்க.
I pray tonight
இன்றிரவு நான் ஜெபிக்கிறேன், நீங்கள் முன்னேறி போவீர்கள்.
you will move forward. You will march forward.
நீங்கள் முன்னேறி போவீர்கள்.
You will march into victory.
நீங்கள் வெற்றிக்குள்ளாக நடந்து போவீர்கள்.
You will be forward in prayer.
நீங்கள் உங்கள் ஜெபத்தில் முன்னேறி போவீர்கள்.
You will be forward in your spiritual life.
உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போவீர்கள்.
You will be forward materially.
நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி போவீர்கள்.
You will be forward mentally.
நீங்கள் உங்கள் எண்ணத்தில் முன்னேறி போவீர்கள்.
Ever forward.
எப்பொழுதும் முன்னேற்றம்.
Never backward.
ஒரு பொழுதும் நீங்கள் பின்னோக்கி போக மாட்டீர்கள்.
Amen.
Amen.
Clap your hands for everybody that is born in March.
இந்த மார்ச் மாதத்தில் பிறந்த எல்லோருக்காகவும் கரங்களை தட்டி அவரை துதி.
God bless you. Happy birthday.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Be seated.
உட்காருங்கள்.
April.
April மாதத்தில் பிறந்தவர்கள்,
April.
April மாதம்
இப்பதான் பிறக்குறீங்க. April. Stand up in the presence of God.
தேவனுடைய பிரசன்னத்தில் எழுந்து நில்லுங்கள்.
In the name of Jesus, I pray God will give you great financial increase.
இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு தேவன் பெருத்த பொருளாதார உயர்வை தரப்போகிறார்.
All your difficulties be over.
உங்கள் எல்லா கஷ்டங்களும் முடிந்து போக போகிறது.
You will be the head and never be the tail.
நீங்கள் எப்பொழுதும் தலையா இருப்பீர்கள், வாலா இருக்க மாட்டீர்கள்.
No wickedness prevail over your family.
உங்கள் குடும்பத்தின் மீது எந்த தீங்கும் தங்கி இராது.
God will bless you in the month of April.
இந்த April மாதத்தில் பிறந்த உங்களை என் தேவன் ஆசீர்வதிப்பார்.
Clap your hands above the head and just bless them.
உங்கள் தலை மீது கரங்களை உயர்த்தி கரங்களை தட்டி அவரை துதியுங்கள்.
God bless you.
என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Please be seated.
நீங்கள் உட்காரலாம்.
The month of May,
மே மாதத்தில் பிறந்தவர்கள் எழுந்து நில்லுங்கள்.
stand up. If you're upstairs, outside, on the road, May.
மேல வெளியே ரோட்ல எங்கிருந்தாலும் மே மாதத்தில் பிறந்தவர்கள் எழுந்து நில்லுங்கள்.
Stand up. You will go like bullet.
நீங்க புல்லட்டை போல போவீர்கள்.
God will give you abundance of grace.
என் தேவன் உங்களுக்கு நிறைவான கிருபையை தரப்போகிறார்.
Grace upon grace.
நீங்கள் கிருபையை சார்ந்திருப்பீர்கள்.
The fruit of your womb shall be blessed.
உங்களுடைய கர்ப்பத்தின் கனி அது ஆசீர்வதிக்கப்படும்.
God will multiply you.
என் தேவன் உங்களை பெருக்கப் போகிறார்.
God will multiply your blessings.
உங்களுடைய ஆசீர்வாதங்களை என் தேவன் பெருக்குவார்.
You will see abundant grace of God.
நீங்கள் தேவனுடைய நிறைவான கிருபைகளை காணப்போகிறீர்கள்.
I believe you will celebrate on every area of your life.
நான் நம்புகிறேன், உங்கள் வாழ்க்கையின் எல்லா பாகங்களும் கொண்டாட்டமாய் இருக்க போகிறது.
God bless you.
என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Clap your hands and shout an amen to the Lord.
கரங்களை தட்டி என் தேவனுக்கு ஆமென் என்று சொல்லுங்க.
Hey, please be seated.
நீங்கள் தயவு செய்து உட்காருங்கள்.
The month of June.
June மாதத்தில் பிறந்தவர்கள், ம- ஜூன் மாதம் பிறந்தவர்கள்,
Everyone born in June. Whoa, hallelujah. God bless you. Amen.
Amen.
In the month of June,
June மாதத்தில் பிறந்தவர்கள்,
I want to pray for you.
நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன்.
May God give you breakthrough.
என் தேவன் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார்.
Let failure become a stranger in your life.
உங்கள் வாழ்க்கையில தோல்வி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமாய் மாறி போய்விட வேண்டும்.
God will fulfill the desires of your heart.
என் தேவன் உன் இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றப் போகிறார்.
Every wall of wickedness will fall.
உங்கள் வாழ்க்கையில சுற்றி இருக்கின்ற எல்லா தீங்குகளும் உடைந்து விடப் போகிறது.
May God multiply you financially.
N தேவன் பொருளாதாரத்தில் உங்களை பெருக்கப் போகிறார்.
Everyone in the May, lift up your hand.
மே மாதம் ஜூன் மாதம் பிறந்தவர்கள் எல்லாம் கரங்களை உயர்த்துங்க.
Every obstacle, every hindrance be removed, and may my God bless you so abundantly.
N தேவன் உங்களை அவ்வளவு அதிகமாக ஆசீர்வதிக்க போகிறார்.
In, in,
எல்லா தடைகளும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து எடுத்து போடப்படும் இயேசுவின் நாமத்தினால்.
in Jesus' name.
And everybody said, Amen.
எல்லாரும் சொல்லுங்கள், Amen.
Please be seated.
தயவு செய்து உட்காருங்கள்.
Clap your hands for me. Hey. Oh, June, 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 July.
July மாதம் பிறந்தவர்கள்
July. Some of them are not born. I don't know how.
சிலர் பிறக்கவே இல்லை, எப்படின்னு தெரியல.
July, July, all July.
July மாதம் பிறந்தவர்கள், உள்ளே வெளியே வெளியே நிற்கிறவர்கள், ரோட்டில் இருப்பவர்கள், July மாதம் பிறந்தவர்கள், என் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார்.
Inside, outside, outflow, road, everywhere. July month. My God bless you. God will perfect everything concerning you.
உன்னை குறித்ததான எல்லாவற்றையும் என் தேவன் சரியாக செய்து முடிப்பார்.
Your impossible shall become possible.
கூடாத காரியங்களை என் தேவன் உன் வாழ்க்கையில் செய்து முடிப்பார்.
My God will give you supernatural victory.
என் தேவனுடைய வாழ்க்கையில் அசாதாரணமான வெற்றிகளை உனக்கு தரப்போகிறார்.
Everything you lost, my God will give a total restoration.
நீ இழந்து போன எல்லாவற்றையும் என் தேவன் முழுமையாக உனக்கு மீட்டு தரப்போகிறார்.
Your promotion is coming.
உன்னுடைய உயர்வு வருகிறது.
The works of your hands will become profitable.
உன்னுடைய கைகளின் பிரயாசங்கள் அது உனக்கு லாபகரமாய் இருக்கும்.
Every voice that is against you will become silent in your life in Jesus' name.
உனக்கு எதிராக எழும்புகிற எல்லா சத்தங்களும் இயேசுவின் நாமத்தில் அது அமைதியாய் மாறப்போகிறது.
You are going to see completion.
நீங்கள் நிறைவை காணப்போகிறீர்கள்.
Completion.
நிறைவு.
I will say five more times, shout amen. Everybody shout amen.
நான் ஐந்து முறை சொல்லுவேன், நீங்கள் ஆமென் என்று சொல்ல வேண்டும்.
Completion.
நிறைவுகள், நிறைவு, நிறைவு.
Completion. Completion. Clap your hands for mom, the children of God.
கரங்களை தட்டி ஜெபியுங்கள்.
Please be seated.
நீங்கள் தயவு செய்து உட்காருங்கள்.
The month of August.
August மாதம் பிறந்தவர்கள், August,
August. Some people still not born.
சிலர் இன்னும் பிறக்கல.
Come on, stand up in August.
August மாதம் பிறந்தவர்கள் எழுந்து நில்லுங்கள்.
Hallelujah. My God said like this in the Bible.
என் என் தேவன் வேதகமத்தில் இப்படி சொல்லி இருக்கிறார்,
Your beginning may be small,
உன்னுடைய ஆரம்பம் அற்பமாய் இருக்கலாம், ஆனால் உன்னுடைய முடிவோ அது மகிமையாய் இருக்கும்.
but your end shall become great. Your beginning shall be small,
உன்னுடைய துவக்கம் அது அற்பமாய் இருக்கலாம்,
but your end shall be great.
ஆனால் உன் முடிவு அது மகத்துவமாய் இருக்கும்.
God will open new doors for you.
என் தேவன் உனக்காக புதிய வாசல்களை திறக்கப் போகிறார்.
My God will push you to new levels.
என் தேவன் உன்னை புதிய உயரத்திற்கு தள்ளிவிடப் போகிறார்.
You will live.
நீங்கள் வாழ்வீர்கள், நீங்கள் வாழ்வீர்கள், நீங்கள் வாழ்வீர்கள்.
You will live. You will live and recount the deeds of the Lord.
வாழ்ந்து தேவனுடைய நன்மைகளை எண்ணி பார்ப்பீர்கள்.
Come on, put your hands to give us, Lord, and give a shout.
கரங்களை தட்டி என் தேவனுக்கு துதி பலிகளை ஏறெடுங்க.
God bless you.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
August, September,
August மாதம் பிறந்தவர்கள், இப்பொழுது செப்டம்பர் மாதம் பிறந்தவர்கள், September மாதம் பிறந்தவர்கள், September மாதம்,
September, September. Yeah, yeah, September seventeenth, anybody?
September பதினேழு யாராவது பிறந்திருக்கிறீர்களா?
seventeen.
September மாதம் பதினேழு பிறந்தவர்கள்.
seventeen, Periyar was born.
September பதினேழு பெரியார் பிறந்தார்.
Anna was born.
அண்ணா பிறந்தார்.
Koshi was born.
Kosi பிறந்தார்.
Hey, you lift up your hand.
கரங்களை உயர்த்துங்க.
I declare
நான் அறிக்கை செய்கிறேன், இப்படியாக ஜெபிக்கிறேன், N தேவன் உங்கள் வாழ்க்கையில் பெருக்கத்தை தரப்போகிறார்.
and I pray God will give you multiplication. You will have dominion.
நீங்கள் எல்லாவற்றையும் ஆளுகை செய்வீர்கள்.
God will soak you in His blessings.
N தேவன் உன்னை ஆசீர்வாதங்களில் மூழ்கி எடுக்கப் போகிறார்.
Everything you touch will prosper.
நீ எதையெல்லாம் தொடுறாயோ அது எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
I pray tonight, there will be no room for the blessing to be contained.
இன்றிரவு நான் ஜெபிக்கிறேன், நீ அடைப்பதற்கு இடமில்லாத அளவிற்கு என் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார்.
No more barrenness.
நீ இனி வறட்சியை காண மாட்டாய்.
No more barrenness.
நீ இனி மலட்டு தன்மையை காண மாட்டாய்.
No more failure.
இனி தோல்விகளை நீ காண மாட்டாய்.
You will walk in the goodness of God.
நீ தேவனுடைய நன்மைகளில் நடக்கப் போகிறாய்.
Shout aloud, Amen.
ஆமென் என்று சொல்லுங்க.
Hallelujah.
Hallelujah.
Clap your hands to Jesus.
கரங்களை தட்டுங்கள் இயேசுவுக்காக.
Yay. செப்டம்பருக்கு அப்புறம் டிசம்பர். தூங்குறீங்களான்னு பார்த்தேன். செப்டம்பருக்கு அப்புறம் என்னங்க? சத்தமா சொல்லுங்க. செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர்.
அக்டோபர் மாதம் பிறந்தவர்கள்
ஏ பாரு எவ்வளவு பேர் எல்லாம் அட்வொகேட் அட்வொகேட் எல்லாமே செப்டம்பர் அக்டோபர் தான் பிறப்பீங்க. ஆனா thank you thank you Kishan and push for come on, lift up your hand.
கரங்களை உயர்த்துங்க.
The month of October,
October மாதம்
God will guide you in justice.
என் தேவன் நீதியில் உங்களை வழி நடத்துவார்.
He will teach you the way.
அவர் உனக்கு வழிகளை போதிப்பார்.
He will, he will guide you in the justice of God.
தேவனுடைய நீதியில் உங்களை வழி நடத்துவார்.
God will visit you.
என் தேவன் உன்னை வந்து சந்திப்பார்.
He will remove every obstacle.
எல்லா தடைகளையும் அவர் வந்து அகற்றி போடுவார்.
He will give you supernatural knowledge.
உனக்கு அசாதாரணமான ஞானத்தை என் தேவன் தருவார்.
He will give you supernatural wisdom.
அசாதாரணமான அறிவை என் தேவன் உனக்கு தருவார்.
He will guide you continually.
உன்னை தொடர்ச்சியாக என் தேவன் வழி நடத்துவார்.
You will be like a watered garden.
நீ தண்ணீர் நிரம்பிய ஒரு தோட்டமாய் இருப்பாய்.
God will encounter you in a new way.
N தேவன் புதிய விதத்தில் உன்னோடு செயல்படுவார்.
The angels of God will surround you.
தேவ தூதர்கள் வந்து உன்னை சூழ்ந்து கொள்ளுவார்கள்.
God will take you to greater levels.
N தேவன் உன்னை மகத்துவமான உயரங்களுக்கு கொண்டு செல்லுவார்.
Clap your hands and shout an amen to the Lord.
கரங்களை தட்டி என் தேவனுக்கு ஆமென் என்று சொல்லுங்க.
Yeah, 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 yeah. Hallelujah.
Hallelujah.
Please be seated.
தயவு செய்து உட்காருங்க.
January.
ஜனவரி மாதம்,
Okay, November.
November மாதம் பிறந்தவர்கள், November மாதத்தில் பிறந்தவர்கள் தயவு செய்து எழுந்து நில்லுங்கள்.
Everyone born in November, please stand. It amazes me, Sam, that some people are not born.
சிலர் பிறக்கவே இல்லை என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது.
All right, November.
November மாதம் பிறந்தவர்கள் இயேசுவின் நாமத்தினால் நான் இப்படியாக ஜெபித்து அறிக்கை செய்கிறேன்,
In the name of Jesus, I pray and I declare, let my God give you a bountiful harvest.
என் தேவன் உங்களுக்கு நிறைவான அறுவடையை தருவாராக.
You will reap a harvest.
நீங்கள் ஒரு அறுவடையை அறுக்கப் போகிறீர்கள்.
My prayer is that harvest will come to you from four corners.
நான் இப்படியாக ஜெபிக்கிறேன், உங்களுக்கு அறுவடை நாலு புறத்திலிருந்தும் வர வேண்டும்.
Let God bless the work of your hands.
N தேவன் உங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பாராக.
You will reap abundant harvest.
நீங்கள் நிறைவான அறுவடையை காண வேண்டும்.
Let there be no disaster.
உங்கள் வாழ்க்கையில எந்த அழிவுகளும் இருக்கக்கூடாது, எந்த கொடுமைகளும் நடக்கக்கூடாது.
Let there be no violence. Everything that is against the work of God kept far away from you.
உங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு எல்லா மோசமான நிகழ்வுகளும் தள்ளி இருக்கட்டும்.
Yes, yes, yes. Yes. Somebody said Amen.
ஆமென் என்று சொல்லுங்க.
Clap your hands and give Jesus a shout.
கரங்களை தட்டி இயேசுவை துதியுங்கள்.
Hallelujah. Please be seated.
தயவு செய்து உட்காருங்க.
And finally, December.
கடைசியாக December மாதம்,
Hey, December. December.
December மாதம்,
யோசித்து யோசித்து எழும்புறாங்க, பிறந்தோமா இல்லையா? Hey Danny, come on. Both of you born in December. She's born in December. Davina, okay. Everyone born in December.
December மாதம் பிறந்தவர்கள் உங்கள் இரண்டு கரங்களை உயர்த்துங்கள்.
Lift both your hands. I pray God will perfect and complete what He started in you.
நான் ஜெபிக்கிறேன், என் தேவன் உனக்குள் எதை ஆரம்பித்தாரோ அதை பரிபூரண முடிவிற்கு கொண்டு வருவார்.
He will crown your year with goodness.
அவர் உன் உன்னுடைய வருடத்தை நன்மைகளால் முடிசூட்டுவார்.
Your path will drip with fatness.
உன்னுடைய வழி அது கொழுப்பால் நிரம்பி வழியும்.
Three times I will say, December, say Amen.
மூன்று முறை நான் சொல்லுவேன், December மாதம் ஆமேன் என்று சொல்லுங்கள்.
You will finish well.
நீங்கள் சிறப்பாக முடிப்பீர்கள்.
That's not a good amen.
அது நல்ல ஆமேன் இல்ல.
You will finish well.
சிறப்பாக முடிப்பீர்கள், சிறப்பாக முடிப்பீர்கள், அருமையாய் முடிப்பீர்கள்.
You will finish well. You will finish well. Your afflictions will end.
உங்களுடைய நிந்தனைகள் அது முடிவுக்கு வரும்.
No weapon formed against you will prosper.
உனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமல் போகும்.
You will rise above troubles.
நீங்கள் பிரச்சனைகளை தாண்டி எழும்பி நிற்பீர்கள்.
You will end in abundance only.
நீங்கள் நிறைவுகளில் தான் முடிப்பீர்கள்.
No weapon formed against you will prosper.
உனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமல் போகும்.
God will give you divine connection.
N தேவன் தெய்வீக தொடர்புகளை உங்களுக்கு தருவார்.
God will establish you.
என் தேவன் உன்னை பொருத்துவார்.
God will make you a success. என் தேவன் உனக்கு வெற்றி In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில்.
And துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். Amen.
மரித்து போன எல்லாம்
Everything that died in your life,
உன் வாழ்க்கையில மரித்து
vision, oh,
எல்லா வேலைகளும் நான் அறிக்கை செய்கிறேன்.
Talitha Kumi, let it rise, let it rise in the name of Jesus.
Talitha Kumi, நீ எழும்பி இருப்பாயாக, நீ எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால்.
Let it come back to life.
அது மறுபடியும் ஜீவனை பெறட்டும்.
Clap your hands and give Jesus a praise.
கரங்களை தட்டி என் இயேசுவுக்கு துதி பலிகளை கொடுங்க.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah. Amen. God will do great things in your life.
என் தேவன் உங்கள் வாழ்க்கையில.